வணக்கம் நண்பா, நான் பிரியா முத்துராமன். என்னோட இந்த PRAKSHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கும் பெல் ஐகானையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. சன் டிவில ரொம்ப பாப்புலரா போயிட்டு இருக்கும் எதிர்நீச்சல் சீரியல் பற்றி தான் இந்த வீடியோல சொல்ல போறேன். எதிர்நீச்சல் சீரியல் ஃபர்ஸ்ட் சீசன் முடிந்து இப்போ செகண்ட் சீசன் 200 எபிசோடுகள் தாண்டி போயிட்டு இருக்கு. சன் டிவில சில வருடங்களுக்கு முன்பு நடிகை தேவயானி நடித்து வெற்றிகரமா போன கோலங்கள் என்ற சீரியலோட இயக்குனர் திருச்செல்வம்தான் இந்த சீரியலையும் இயக்குகிறார். இவர் இந்த சீரியலில் ஜீவானந்தம் என்ற கேரக்டரிலும் நடிச்சிருக்கிறார். இந்த சீரியலோட செகண்ட் சீசன்ல குணசேகரன் கேரக்டர்ல நடிகர் வேல ராமமூர்த்தி நடிச்சிருக்கார். ஃபர்ஸ்ட் சீசன்ல ஜனனி கேரக்டர்ல நடித்த நடிகை மதுமிதாக்கு பதில் இப்போ நடிகை பார்வதி வெங்கட்ராமன் நடிக்கிறாங்க. சீசன் செகண்ட்ல குணசேகரனின் நண்பர் போஸ்டர் பெரியசாமியோட வாரிசுகளாய் வரும் அறிவுக்கரசி, அன்புக்கரசி என்ற அக்கா தங்கச்சி கேரக்டர்கள் தான் சீரியலை இப்போ கலக்கோ கலக்குன்னு கலக்கி எடுக்குறாங்க. அறிவுக்கரசியா நடிகை காயத்ரி ராஜாவும் அன்புக்கரசியா பேபி ஷெரினும் நடிக்கிறாங்க. பேபி ஷெரின் எல்லோருக்கும் தெரிந்த முகம்தான். விஜய் டிவில ஒளிபரப்பாகி வரும் பாக்கியலட்சுமி சீரியலில் கோபியின் இரண்டாவது மனைவியின் மகளா நடித்தவர்தான். இவரோட கூந்தல் ரொம்ப அழகா இருக்கும். எதிர்நீச்சல் சீரியல் இப்போ ரொம்ப பரபரப்பா போகுதுங்க. அறிவுக்கரசியின் தங்கச்சியான அன்புக்கரசியை குணசேகரனின் மகனான தர்ஷனுக்கு திருமணம் செய்து வைக்க பார்க்கிறாங்க. ஆனால் தர்ஷனும் அவனது அம்மா ஈஸ்வரி, சித்திகளான ரேணுகா, நந்தினி, ஜனனி ஆகியோர் இந்த திருமணத்தை எதிர்க்கிறாங்க. தர்ஷன் பாட்டு வாத்தியாரின் மகளான பார்கவி என்ற பெண்ணை காதலிக்கிறான். ஒருநாள் குணசேகரின் வீட்டிற்கு ஜீவானந்தத்தோடு பாட்டு வாத்தியார் வந்தபோது அவரை குணசேகரனும் அவரது தம்பிகளும் அடித்து விரட்டுகின்றனர். இதில் பாட்டு வாத்தியார் மாரடைப்பு வந்து இறந்துவிடுகிறார். தன் கணவர்கள்தான் பாட்டு வாத்தியாரை அடித்தே கொன்றார்கள் என குணசேகரன் மற்றும் அவரது தம்பிகளின் மனைவிமார்களே போலீஸ் ஸ்டேஷன் சென்று புகார் கொடுக்கிறார்கள். அந்த புகாரை ஏற்றுக்கொண்ட காவல்துறை குணசேகரனையும் அவரது தம்பிகளையும் கைது செய்ய வரும்போது குணசேகரனின் முதல் தம்பியான ஞானம் தானே பாட்டு வாத்தியாரை அடித்ததாக கூறி சரண் அடைகிறார். இதனால் கொதிப்படைந்த ஞானத்தின் மனைவி ரேணுகா ஜனனியிடம் அழுது கதறுகிறார். இதனை பார்த்து கோபமுற்ற ஜனனியும் நந்தினியும் இதற்கு காரணமாய் இருந்து வரும் அறிவுக்கரசியை தனியாக அழைத்து வந்து ஒரு ரூமுக்குள் வைத்து அடிக்கின்றனர். ஆனாலும் அறிவுக்கரசி அந்த பெண்களை பழிவாங்கவே துடிக்கிறாள். தனது தங்கையான அன்புக்கரசிக்கு தர்ஷனை திருமணம் செய்து வைத்தே ஆக வேண்டும் என தீர்க்கமாய் குணசேகரனிடம் சொல்கிறாள். இதற்கிடையில் இறந்து போன பாட்டுவாத்தியாரின் மகளான பார்கவி ஒரு மாதத்திற்கு பாதுகாப்பு கருதி குணசேகரன் வீட்டில் தங்கியிருக்க வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்க பார்கவியை தங்கள் வீட்டிற்கே அழைத்து வருகிறார்கள் மனைவிமார்கள்.
தந்தையை இழந்த பார்கவியிடம் அவளது அப்பா இறப்புக்கு தானே காரணம் என்றும் அதற்கு ஈடாக தானே அவளை திருமணம் செய்து கொண்டு கடைசி வரை பாதுகாப்பேன் என்றும் அம்மா மற்றும் சித்திகள் முன்பாக உறுதி தருகிறான் தர்ஷன். ஒரு பக்கம் தர்ஷனுக்கும் அன்புக்கரசிக்கும் திருமணம் ஏற்பாடுகளை தீவிரமாய் குணசேகரன் செய்கிறார். மற்றொரு பக்கம் கடைசி நேரத்தில் மணமகளை மாற்றி பார்கவியை உட்கார வைக்க ஜீவானந்தமும் மனைவிமார்களும் திட்டம் போடுகின்றனர். இவர்களுடன் குணசேகரனின் கடைசி தம்பியும் ஜனனியின் கணவனுமான சக்தியும் துணை போகின்றான். தர்ஷனை தனியாக அழைத்து பேசும் அவனது அம்மா ஈஸ்வரி கடைசி நேரத்தில் பெண்ணை மாற்றும் விஷயத்தை கூறிவிட்டு அன்புக்கரசியை திருமணம் செய்து கொள்வது போல் குணசேகரனிடம் நடிக்க சொல்கிறாள். அவனும் குணசேகரனிடம் சென்று தர்ஷனுக்கு யாருடன் திருமணம் நடக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? என்னோட கணிப்புப்படி தர்ஷனுக்கு அன்புக்கரசியோடு திருமணம் நடக்கவே வாய்ப்பு அதிகம் இருப்பதா நினைக்கிறேன். ஏன்னா தர்ஷனுக்கு பார்கவியோடு திருமணம் நடந்தா அதற்கு பிறகு அறிவுக்கரசி அன்புக்கரசி கேரக்டர்களுக்கு வேலை இல்லாம போக வாய்ப்பிருக்கு. அப்புறம் சீரியல் புஸ்ஸுன்னு ஆகிடும். அதே இது தர்ஷனுக்கு அன்புக்கரசியோட திருமணம் நடந்தா வீட்டுக்குள் போராட்டங்கள் தொடரும். தன்னை தனியா கூப்பிட்டு அடித்த வீட்டு ராணிகளை ஒரு கை பார்க்க அறிவுக்கரசி ரிவெஞ்ச் எடுக்கலாம். பார்கவி குணசேகரனுக்கு மருமகளா வந்தா இருக்கிற கதை அப்படியேதான் நகழும். வழக்கம்போல் குணசேகரனும் அவரது தம்பிகளும் வீட்டுப் பெண்களை ஏளனமாகவே நடத்துவாங்க. இருக்கும் 4 பேரோடு ஐந்தாவது ஆளாய் பார்கவி சேருவாள். அவ்வளவுதான். ஆனால் அன்புக்கரசி மருமகளாய் வந்தால்தான் சீரியல் சூடு பிடிக்க வாய்ப்பிருக்கு. அவளை அந்த வீட்டு ஆண்கள் அடிமை போல் நடத்த முடியாது. அறிவுக்கரசி சும்மா விடமாட்டாள். இதனால் அறிவுக்கரசி குணசேகரனுக்கு எதிராகவே மாற வாய்ப்பிருக்கு. அப்போதான் சீரியலோட டிஆர்பி எகிரும். இது என்னோட கணிப்புதாங்க. ஆனால் இயக்குனர் திருச்செல்வம் என்ன நினைத்து இருக்கிறார்னு இனி வரும் எபிசோடுகளில் பார்ப்போம். நண்பா, நீங்க என்ன நினைக்கிறீங்க? யாரோடு தர்ஷனுக்கு திருமணம் நடக்கும்? அன்புக்கரசியோடா பார்கவியோடா? கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் தர்மம் பண்ணா தப்பு என்ற அதிர்ச்சியான ஆன்மீக தகவலோடு வருகிறேன். நன்றி.